நான் Anandan. இந்த கடற்கரையோரம் தான் என் வீடு. நான் என் அம்மா, அப்பா, தங்கச்சின்னு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த கடற்கரை எங்களுக்கு ஒரு தாய் வீடு மாதிரி. எங்கள் அப்பா துறைமுகத்தில் தான் வேலை செஞ்சார். அவருடைய வேலை நேரம் போக மிச்ச நேரம் இந்த கடல் மண்ணில் தான் உட்காந்துருப்பார். கேட்டால் அம்மா மடியில் இருக்க மாதிரி இருக்கும் பாரு. நான் தவழ்ந்ததுலேருந்து நடப்பழகினது வரைக்கும் இந்த கடல் மண்ணில் தான். ஞாயிறு சனின்னு லீவ் நாள் எல்லாம் நண்டு பிடிக்கவும் சிப்பி பறக்கவுமே நேரம் பத்தாது. இதோ இந்த கடல் தாமரை செடிகளுக்கு நடுவில் உட்காந்து புத்தகம் படிக்கிறப்ப அப்படி ஒரு உணர்வு. தூங்குற நேரம் கூட அந்த அலைகளோட சத்தம் எங்கள் அம்மாவோட ஆரீராரோ தாலாட்டு மாதிரி இருக்கும். அந்த அலைகள் என் காலில் பட்டு போகிறப்போ என்கிட்ட எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த கடலுக்கும் எங்களை பிரிய மனசே வராது. அதனால தான் எப்போ விளையாடிட்டு வீட்டுக்கு போனாலும் அந்த கடல் மண் எங்கள் கால் கையில் ஒட்டிக்கிட்டு கூடவே வந்துடும். ஒரு நாள் என் தங்கச்சி அந்த கடல் மண்ணில் வீடு கட்டி விளையாடிட்டு இருந்தா. அதை பார்க்கறதுக்காக என்னை ஓடி வந்து கூட்டிகிட்டு போனான். ஆனால் நான் போகிறதுக்குள்ளே அலை அதை அரிச்சிட்டு போயிடுச்சு. சரி பரவாயில்ல, நீ இன்னொரு வீடு கட்டி வை, அண்ணா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டேன். அடுத்து மூணு நாள் கழித்து தான் வந்து பார்த்தேன். ஏன்னா சுனாமின்ற அந்த பேரலை அந்த இடத்துல இருந்த மொத்த வீட்டையும் அரிச்சிட்டு போயிடுச்சு. மிஞ்சினது நான் மட்டும்தான். அப்போ இருந்து டிசம்பர் மாதம்ன்றது எனக்கு ஒரு அழியாத கரையாக மாறிடுச்சு.